சித்தர் போகநாதர். கடலளவு பரந்த வாழ்க்கை. பாபாஜியின் குருநாதரான போகநாதர் அல்லது போகர் தன்னுடைய ஜனன சாகரம் ஐநூற்றி ஐம்பத்தேழு என்ற நூலில் தன்னை ஞான யோகத்தில் ஈடுபடுத்தியவர் மாபெரும் சித்தரான காலாங்கிநாதர் என்று சொல்கிறார். காலாங்கிநாதர் காசியில் பிறந்தவர். தனது முன்னூற்றி பதினைந்தாவது வயதில் சொரூப சமாதி அடைந்தவர். பிறகு சீனாவை மையமாக கொண்டு தன்னுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டவர். அவர் சிவனை முதல்வராக கொண்ட நவநாத சித்தர்களின் மரபினர். இந்த மரபுக்கென்று ஒன்பது கோயில்கள் உள்ளன. இவற்றில் ஐந்து இமயமலையில் உள்ளன. அவை அமர்நாத், இங்குதான் சிவன் பார்வதிக்கு கிரியா யோகத்தை உபதேசித்தார். கேதார்நாத், பத்ரிநாத், கைலாசநாத் திபெத், பசுபதிநாத் நேபாளம் ஆகும். இது ஒரு புறமிருக்க, போகநாதர் நான்கு நிலைகள் கொண்ட குண்டலினி யோகத்தில் இறுதி நிலையை பயிற்சி செய்வதற்கு பழனிமலையை தேர்ந்தெடுத்தார். முருகன் அருளால் அவர் பழனியில் சொரூப சமாதி அடைந்தார். பழனிமலை முருகன் கோவில் அவரது நடவடிக்கைகளுக்கு மையமாக ஆனது. அங்கிருந்து அவர் பல்வேறு நாடுகளுக்கும் சூட்சும உருவிலும் தூல உருவிலும் சென்று வந்தார். தானே கட்டிய விமானம் ஒன்றில் தான் சீனாவுக்கு பறந்து சென்று வந்ததாக தன்னுடைய பாடல் ஒன்றில் போகர் தெரிவிக்கிறார். அங்கு அவர் சீனத்து சித்தர்களுடன் கலந்துரையாடியதாகவும் அறியப்படுகிறது. அவர் தென் அமெரிக்காவுக்கு சென்று வந்தார் என்பது சிலி நாட்டு முய்கா இனத்தாரால் தெரிகிறது. முய்காக்கள் தரும் குறிப்புகளின்படி முய்காக்களுக்கு விதிகள் செய்து கொடுத்த போசா என்பவர் ஒரு வெண்தாடிக்காரர். அவருடைய உடைகள் நீளமானவை. அவர் நாள்காட்டியை ஒழுங்குபடுத்தினார். திருவிழாக்களை ஏற்படுத்தினார். மற்றவர்களைப் போலவே உரிய காலத்தில் காணாமல் போனார். மாயன்கள், இன்காக்கள், அசிடெக்குகள் ஆகியோரின் கதைகளின்படி இப்படி நிறைய உபதேசிகள் பசிபிக் கடலுக்கு அப்பாலிருந்து வந்து போயிருக்கிறார்கள். இருண்ட காலத்தில் மனிதர்கள் ஆன்மீக பாதையில் எவ்வாறு வளர்ச்சி அடைய வேண்டும் என்று தீர்மானிப்பதற்காக போகர் இந்த கலியுகம் தொடங்குவதற்கு முன் சித்தர்களின் கூட்டம் ஒன்றை நடத்தினார். பக்தி யோகமே அதற்கான எளிய வழி என்று முடிவு செய்யப்பட்டது. சித்தர்களின் விருப்ப கடவுளான பழனியாண்டவருக்கான வழிபாட்டையும் சடங்குகளையும் வரையறை செய்யும் பொறுப்பை மற்ற சித்தர்கள் போகரிடம் ஒப்படைத்தார்கள். பழனி மூலவர் சிலைக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் என்பதெல்லாம் போகரால் உருவாக்கப்பட்டு இன்றும் தொடர்ந்து வரும் சடங்காகும். இதுபோல நிறைய. பழனி மூலவர் சிலை ஒரு பிரத்யேகமான பொருளால் தயாரிக்கப்பட்டது. சிலை கல்லால் செய்யப்பட்டால் ஆயிரக்கணக்கான முறை அதற்கு பூசை முதலிய சடங்குகள் செய்யும்போது கல்லில் விரிசல்கள் வந்து வீணாய்ப் போய்விடும் என்று கருதிய போகர் சிலையை நவபாஷாணம் என்ற பொருளால் செய்தார். இது கருங்கல்லை விட வலுவானது. எட்டு கூட்டுப் பொருள்கள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. ஒன்பதாவது பொருள் பாஷாணம், இறகுவதற்கான கட்டுப்பொருள் மற்றும் வினையூக்கி. இந்த நவபாஷாணத்தினுடைய தன்மையை ஆராய்வதற்காக சிலையில் இருந்து கொஞ்சம் மாதிரி எடுத்த அறிவியல் அறிஞர்கள் அதனை சூடுபடுத்திய போது அது புடமானது கண்டு வியந்து போனார்கள். இந்த நவபாஷாண கட்டு என்பது இன்று வரை யாருக்கும் புரியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. சிலைக்கு அபிஷேகம் செய்யும்போது அபிஷேக பொருளோடு நவபாஷாணமும் கொஞ்சம் ஒட்டிக்கொண்டு வருகிறது. அதை பிரசாதமாக வாங்கி உட்கொள்ளும் பக்தர்கள் அதனால் நன்மையடைகிறார்கள். சீன பயணமும் கூடுவிட்டு கூடு பாய்ந்ததும். சீனத்திலிருந்த காலாங்கிநாதர் மூவாயிரம் ஆண்டுகள் தனிமை தவம் செய்து சமாதியில் இருப்பதென்று தீர்மானித்தார். அதனால் தமிழகத்திலிருந்த போகரை மனத்தொடர்பு கொண்டு சீனத்தில் தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்யும் பொருட்டு சீனம் வருமாறு அழைத்தார். போகர் கடல் வழியாக பயணம் செய்து சீனத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கே அவருக்கு சித்தர் அறிவியலின் எல்லா கூறுகளும் காலாங்கிநாதரால் சொல்லித் தரப்பட்டன. இவற்றில் காயகற்பம் செய்யும் பயிற்சியும் அடக்கம். காலாங்கிநாதர் சமாதியில் அடங்கிய பிறகு போகர் சீனத்தில் தன்னுடைய உபதேச பணியை தொடங்கினார். இந்த பணியை திருந்த செய்வதற்காக தன்னுடைய உடம்பை விடுத்து செத்துப்போன ஒரு சீனனுடைய உடம்பில் தன்னை புகுத்தி கொண்டார். இப்போது அவருடைய பெயர் போயாங் என்றாயிற்று. போ என்பது போகம் என்ற சொல்லிலிருந்து வந்தது. போகம் என்பது இன்பம், ஆன்மீக இன்பம் மற்றும் உலகியல் இன்பம். இந்த இன்பம் எப்போது அடையப்படும் என்றால் குண்டலினி ஆற்றல் அல்லது பெண்ணாற்றலான யின் (சீன வழக்கு) ஆற்றல் தலையின் உச்சியான சகஸ்ரார சக்கரத்தை அடைந்து அங்குள்ள சிவத்தை அல்லது ஆணாற்றலான யாங் கை (சீன வழக்கு) சேரும்போது அடையப்படும். இந்த ஆண் பெண் இணைவு. இந்த இணைவுதான் யோகம் அல்லது சிவ சக்தியின் இணைவு அல்லது யின் யாங்கின் இணைவு. இதனுடைய விளைவுதான் சச்சிதானந்தம். தூய உண்மை, தூய அறிவு, தூய இன்பம் இவற்றின் கூட்டு. கூடு விட்டுக் கூடு பாய்தல். தான் புதிதாகப் பெற்ற உடம்பின் குறைகளைக் கடக்க வேண்டும் என்று போகர் விரும்பினார். அதனால் காயகற்பம் தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். தன்னுடைய பாடல் ஒன்றில் முப்பத்தைந்து மூலிகைகளைப் பயன்படுத்தி காயகற்பம் தயாரிக்கும் முறையை அவர் கூறுகிறார். காத்திருந்து குளிகை செய்து விழுங்கிவிட்டேன் கருத்தறியா மூடர்களைச் சேர்த்திடாதே பாத்திருந்தேன் பரங்கியுட நாட்டிற்றானே பன்னிரா யிரமாண்டு இருந்தேனப்பா வீத்திருந்தேன் விந்துவைத்தான் ஊட்டிக் கொண்டேன் விந்துவுடன் போகரென்று பேரும் பெற்றேன் மாத்தருந்துங் குளிகையைப் போல தேகமாச்சு வந்துவிட்டேன் பொன்னுலகில் வாழ்ந்தானே. போகர் ஞான சூத்திரம் எட்டு பாடல் நான்கு. காயகற்ப குளிகை தயாரித்த பின் தன்னுடைய மிகச் சிறந்த மூன்று சீடர்களையும் ஒரு நாயையும் அழைத்துக் கொண்டு ஒரு மலையின் உச்சிக்குச் சென்றார். தான் தயாரித்து வைத்திருந்த காயகற்ப மாத்திரைகளில் ஒன்றை நாய்க்கு கொடுத்தார். அதை உண்ட நாய் உடனடியாக செத்து விழுந்தது. அடுத்த மாத்திரை போகரின் தலைமை சீடரான யூவுக்கு வழங்கப்பட்டது. அவனுக்கும் அதே கதிதான். பின்னர் எஞ்சிய இரண்டு சீடர்களுக்கும் மாத்திரைகளை அளித்தார் போகர். ஒவ்வொருவராகச் செத்து விழுவதைக் கண்டு வெலவெலத்துப் போயிருந்த அந்த இரண்டு சீடர்களும் அதை உண்ணாமல் மறைத்து வைத்துக் கொண்டார்கள். தானும் ஒன்றை உண்ட போகரும் நினைவற்று விழுந்தார். செத்துப் போனவர்களுக்காக துக்கம் தாங்காமல் கதறி அழுத அந்த இரண்டு சீடர்களும் மலையிலிருந்து கீழே இறங்கி இறந்தவர்களின் உடல்களை எரிக்க தேவையான பொருள்களை சேகரித்து வந்தார்கள். அவர்கள் திரும்பி வந்தபோது அங்கே அதுவரை கிடந்த உடம்புகளைக் காணவில்லை. அதற்குப் பதிலாக ஒரு சீட்டுத்தான் இருந்தது. போகரின் கையால் எழுதப்பட்டிருந்த அந்த சீட்டில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது.
காயகற்ப குளிகைகள் வேலை செய்யத் தொடங்கிவிட்டன. சமாதியிலிருந்து எழுந்த பின்னர் நான் யூவையும் நன்றியுள்ள நாயையும் எழுப்பினேன். நீங்கள் சாகாவரம் பெறும் வாய்ப்பை இழந்துவிட்டீர்கள். இந்த காயகற்பம் போகநாதரின் சீன உடம்பை பன்னிரண்டாயிரம் ஆண்டுகள் அழியாமல் பாதுகாத்தது. அந்த சமயத்தில் போகரின் உடலில் பொன்னிற ஒளி வீசியது. சமாதி நிலை பின்பே ஏற்பட்டது. அது கிரியா குண்டலினி யோகத்தின் கடைசி பகுதியை பழனியில் பயின்றபோது ஏற்பட்ட ஒன்றாகும். இங்கே சொல்லப்பட்டவை எல்லாம் போகரே தன்னுடைய பாடல்களில் சொல்லி வைத்ததாகும். தன்னுடைய ஞானசூத்திரம் எட்டு. பிராணாயாமத்தை கடைப்பிடிக்கும்போது போதை மாத்திரைகளுக்கு ஆட்பட்ட இளைஞர்களும் கன்னியரும் போதை மாத்திரையை நீத்து அதிலிருந்து விடுபடுவார்கள் என்றும் சொல்லி வைத்திருக்கிறார். ஒன்றான வேதாந்த சூத்திரந்தான் ஓதுகிறேன் ஆதியுமை பாதம் போற்றி நின்றான் வைப்புமுதல் வாத ஞானம் நீங்காத பிராணாயம் குளிகை நீத்து நன்றான கருவித்தை யாகச் சொல்லி நாட்டுகிறேன் துலாத்தோர்க்கும் கன்னியோர்க்குங் கன்றான ஆறுதல மச்சரந்தான் கைமுறையாய்ச் சொல்லிவிட்டேன் காணும் வாறே. போகர் ஞானசூத்திரம் எட்டு பாடல் ஒன்று. லாவோ ட்சு ஆனதும் தாவோயியத்தை நிறுவியதும். இந்த நிகழ்ச்சிக்குப் பிறகு போயாங் என்கிற போகர் லாவோட்சு என்றும் அறியப்பட்டார். அதன் பிறகு ஏறத்தாழ இருநூறு ஆண்டுகள் நூற்றுக்கணக்கான சீன மாணவர்களுக்கு விந்துவை மறித்து அதனை ஆன்மீக ஆற்றலாக மாற்றி சேமிக்கும் கலையான தந்திர யோகத்தை பயிற்றுவித்தார். தன்னை ஒத்த ஆன்மீக மனநிலை கொண்ட இணையுடன் சேர்ந்து காமக்கலை பயிலும்போது விந்துவை சிந்தாமல் மூலாதார சக்கரத்தில் உறையும் ஆற்றலை உச்சத்திலுள்ள சகஸ்ரார சக்கரத்துக்கு கொண்டு செல்வது, அதன் விளைவாக உடம்பின் ஒவ்வொரு செல்லும் ஒளிரச் செய்வது போன்ற மிக உயரிய நுட்பங்களையெல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். கி. மு. ஐந்தாம் நூற்றாண்டில் கன்பூசியசு லாவோ ட்சுவாகிய போயாங்கைச் சந்தித்தார். அப்போது கன்பூசியசு சொன்னார், பறவை பறக்கும், மீன் நீந்தும், விலங்கு ஓடும் என்றெல்லாம் நான் அறிவேன். ஓடுவதைப் பிடிக்க வலையை வடிவமைத்துக் கொள்ளலாம். நீந்துவதைப் பிடிக்கத் தூண்டிலை வடிவமைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு டிராகன் காற்றில் பறப்பதும் விண்ணுலகை அடைவதும் என்னால் கற்பனை செய்தும் பார்க்க முடியாதது. இன்று நான் டிராகனைப் போன்ற லாவோ ட்சுவைக் கண்டேன். சீனர்களுக்கிடையில், அதிலும் குறிப்பாக தாவோயியர்களுக்கு இடையில் டிராகன் என்பது முதற் பெரும் ஆற்றலான குண்டலினி ஆற்றலின் வடிவம். ஏறத்தாழ கி. மு. நானூறில் தன்னுடைய சீனப் பணியை முடித்துக் கொண்ட போகர் தன்னுடைய சீடன் யு. போகர் இவருக்கு புலிப்பாணி என்ற இந்தியப் பெயர் வழங்கியிருந்தார் மற்ற நெருங்கிய சீடர்களுடன் நில வழியாக சீனத்திலிருந்து திரும்பினார். தாவோயியப் பதிவுகளின்படி அவர் ஹான்கு மலைக் கணவாய் வழியாக எல்லையைத் தாண்டும் சமயம் அங்கிருந்த காவலரின் வேண்டுகோளின்படி தன்னுடைய போதனைகளை எழுத்தில் வடித்துத் தந்துவிட்டுக் கிளம்பினார். நன்றி, வணக்கம்.